இது உங்கள் வளம் காணொளி.
நண்பர்களே வணக்கம். இந்த நெற்பயிருக்கு இன்னையோட 44 நாள் வயசாகுது. இந்த 44 நாள் கழித்து இந்த நெற்பயிரோட வளர்ச்சி எப்படி இருக்குது? ஏற்கனவே பலமுறை வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்குதா? ஒவ்வொரு வயல்லையும் தண்ணீர் வந்து நல்லா பாஞ்சிருக்குதா அப்படிங்கிறத போய் கவனிக்க போகிறோம். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம்.
ஜூன் 2ஆம் தேதி நாற்று விட்டது. ஜூன் 18ஆம் தேதி நடவு நட்டது. இன்றைக்கி வந்து ஜூலை 14, கிட்டத்தட்ட 44 நாள் ஆயிடுச்சு இந்த பயிருக்கு. ஓரளவுக்கு இது செழிப்பாகவே வந்திருக்கு. அங்கங்கே மஞ்சள் கொடுத்ததும் பச்சை கொடுத்து வந்திருக்குது. இப்போ இன்றைக்கி களப்பறியல் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே எல்லா வயலையும் போய் சுற்றி பார்த்துட்டு தண்ணி கிடக்குதான்னு பார்த்துட்டு வருவோம். இந்த வயலுக்கு ஆற்று தண்ணி பாயும் அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து ஆற்றுல தண்ணி மேலே ஏறுனா தான் தண்ணி பாயும். அதனால் வந்து போர் தண்ணியும் அப்பப்போ பாய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். இது கொஞ்சம் மேட்டு நிலங்கிறதுனால கொஞ்சம் மேடாக இருக்கிறதுங்கிறதுனால தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அடிக்கடி அடிக்கடி தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த வயல்லையும் தண்ணி கிடக்கு. இப்போ பாருங்கள், இந்த இதுக்கு வயலுக்கு பாய்ச்சுறாங்க. இந்த இடத்துல 3 வயலுக்கும் தண்ணி பாயிற மாதிரி அமைப்பு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாயிற தண்ணி இந்த கொல்லைக்கும் போகும், அந்த கொல்லைக்கும் போகும், இந்த கொல்லைக்கு போகுது. மொத்தம் 3 கொல்லைக்கும் வயலுக்கும் போகுது. இந்த மஞ்சள்லாம் கொஞ்சம் பச்சை கொடுத்து வந்திருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எப்படியாவது இந்த வருஷம் வந்து ஒரு 15 மூட்டையாவது நெல் எடுத்துடணும். இது மாவுக்கு ஏக்கருக்கு 45 மூட்டை எடுக்கணும்னு நினச்சேன். இடையில இந்த மஞ்சள் கொடுத்து போனதுனால கொஞ்சம் விளைச்சல் எப்படி இருக்குங்கிறத வந்து கணிக்க முடியலை. குறைஞ்சது வந்து 10 மூட்டையாவது வரும் மாவுக்கு. ஏக்கருக்கு 30 மூட்டை வரும்னு நினைக்கிறேன். ஒரு மூட்டைங்கிறது 60 கிலோ. இப்போ எல்லாம் சின்ன பையா 30 கிலோவில் போடுறாங்க. அரசாங்கத்தில் வந்து விலைக்கு போடும்போது 30 கிலோ பையா தான் எடுப்பாங்க. இருந்தாலும் விவசாயிகள் இன்னமும் வந்து 60 கிலோ மூட்டையாக தான் கணக்கு விழா போடுறாங்க. பசுமையை பார்த்துக்கிட்டு இருந்தாலே மகிழ்ச்சியாக இருக்கும். பசுமை பசுமை பசுமைன்னு பசுமையை பார்த்துக்கிட்டு இருந்தாலே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பசுமையிலே எத்தனை வகையான பசுமை பாருங்கள். இந்த பாருங்கள், கண்ணுக்கு தூரம் வரைக்கும் பசுமையாகிடுச்சு. இதே ஒரு 25 நாளுக்கு முன்னால் நடவு நட்ட டைம் நேரங்களில் நம்ம காணொலி போட்டிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பச்சை இருக்காது. இந்த 2-3 கொள்ளை தான் பச்சை இருக்கும், மற்ற எல்லாம் வந்து பச்சை இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். தஞ்சை மாவட்டத்தில் தான் இப்படி கண்ணு கட்டிய தூரம் சமவெளியாக பசுமையாக இருக்கும். சில இடங்களில் போனோம்னா மலைப்பாங்காக இருக்கும், மேடும் பள்ளமுமாக இருக்கும், அங்கே பசுமை இருக்கும். ஆனால் இங்கே சமவெளியாக பல்லாயிரக்கணக்கான மைல்கள் வந்து பசுமை பசுமை பசுமைன்னா இங்கே தான் பார்க்க முடியும் எனக்கு தெரிஞ்சு. வாங்க இப்போ வந்து இது வம்பன் மொழியை பார்த்தாச்சு. இப்போ வந்து பள்ளத்து வயலை போய் பார்க்க போகிறோம்.
முன்னொரு காணொலியில் பார்த்துருப்பீங்க, வீர தீர செயல்கள்லாம் புரிஞ்சு இந்த வாய்க்காலில் அப்படியே நடந்து போய் அங்கே ஒரு இடத்துல வந்து சாக்கு மடை மாதிரி 2-3 சாக்கில் மண்ணை கட்டி போட்டிருப்பாங்க. அந்த மண்ணை எடுத்து விட்டேன். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து தண்ணி ரொம்ப ஏறி வயல்லேருந்து வடியாது. அந்த சாக்கு மூட்டையை தூக்கி வெளியில் போட்டோம்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு 10 நாள் ஆயிடுச்சு. அது வடிஞ்சு இப்போ ஓரளவுக்கு தண்ணி குறைவாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இது மாதிரி இருக்கும்போது நம்ம வயல்லேருந்து வடிகட்டுறது ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா வந்து இதோட நீர்மட்டம் குறைஞ்சதுனால வயல்லேருந்து எளிதாக தண்ணி இங்கே வயலுக்கு வரும், இந்த வாய்க்காலுக்கு வரும். இதான் பள்ளத்து வயலில் ஓரளவுக்கு தண்ணி கிடக்கு, ரொம்ப தண்ணி இல்லை. அந்த வாய்க்காலில் தண்ணி வடிஞ்ச உடனே இது ஓரளவுக்கு தண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுச்சு. இல்லாட்டி இதில் வந்து தண்ணி மட்டம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்போதும் வந்து நெற்பயிர் வந்து தண்ணியிலேயே தான் கிடக்கும். இருந்தாலும் ரொம்ப அதிகமாகிடுச்சுனாக்கா வந்து பயிர் அழுகி போயிடும். உயரமான பயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பறவைகள்லாம் அதிகமாக காணும். இப்போ ஓரளவுக்கு எல்லா வயலுமே கொஞ்சம் நல்லா வந்துடுச்சு. நாளைக்கு அநேகமாக பூச்சி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணி முடித்த பிறகு அடுத்த நாள் தான் நமக்கு வந்து ஃபெரஸ் சல்ஃபேட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதையும் வீசின பிறகு பயிர் ரொம்ப நல்லா வந்துடும். இந்த பக்கம் தண்ணி இல்லாமல் கிடக்குது, தண்ணி பாய்ச்சுறவங்கள்ட்ட சொல்லணும் ஏன் தண்ணி வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வயலில் கொஞ்சம் தண்ணி நல்லா கிடக்கு. இங்கேருந்து கொஞ்சம் திறந்து விட்டால் நல்லா இருக்கும் போல இருக்குது. ஏன் இதுக்கு தண்ணி இல்லாமல் கிடக்கு? மண் வெட்டி எடுக்காமல் வந்துட்டேன் பாருங்க. கிக்கி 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 ஆள் வர்றான்ட்டு ஓடுது. மண்வெட்டி எடுத்திருந்தா அந்த வந்து தான் ஈஸியாக இருந்திருக்கும்.
இதையும் கொஞ்சம் திறந்து விடுவோம். அந்த கடைசியிலே இருந்து ஒரு பைப்பு போட்டு ஆற்று தண்ணி உள்ளே வருது. அப்படியே ஒவ்வொரு கொள்ளையாக வந்து இந்த கொள்ளைக்கு பாயுது. இதில் தண்ணி இல்லாததுனால நம்ம இங்கேருந்து இங்கே திறந்து விட்றோம். தண்ணி திறந்து விட்டாச்சு. இந்த தண்ணியிலேருந்து இந்த கொள்ளைக்கு உள்ளுக்குள்ள தண்ணி வருதாங்கிறத மட்டும் கவனிக்கணும். பாருங்கள், இந்த வயலில் நல்லாவே தண்ணி உள்ளே போயிட்டுருக்குது. அதனால் இங்கேருந்து போகிற தண்ணி அங்கே போயிடும். அப்பா இந்த வயலுக்கு நிறைய தண்ணி வருது பாருங்கள். ஓர்கால் முழுவதுமே கொஞ்சம் பாதிப்பு சில கொள்ளைங்களில் இருக்குது, சில வயலில் இருக்குது. நல்லா பசுமையாக வளர்ந்துருக்கு.
இந்த தடவை எவ்வளோ விளைச்சல் வருதோ அதுதான் நமக்கு ஊக்கம் கொடுக்கும். நம்ம அடுத்த நடவு வந்து ஜூன் 2ஆம் தேதி நடவு நட்டோம். அதுலேருந்து 105வது நாள் அறுவடைக்கு வரும். செப்டம்பர் 20 கிட்ட வந்து நமக்கு அறுவடை வரும். செப்டம்பர் 20 அறுவடை இருந்துச்சுன்னா செப்டம்பர் அக்டோபர் 5ஆம் தேதி அடுத்த நடவு 15 நாளில் நடவு நட்டணும். அது ஆவணி 30 கிட்ட வரும். அதனால் புரட்டாசி முதலுக்கே நம்ம நடவு நட்டுருவோம். தாளடி புரட்டாசி முதலுக்கே நட்டதுனால நமக்கு வந்து பயிரெல்லாம் வளர்ந்துரும். மழைக்காலம் வரும்போது இது வந்து 1.5 மாதத்து பயிராக இருக்கும். அதனால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. தாளடியை முன்கூட்டியே நடுறது ரொம்ப நல்லது. மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே நட்டு அது பெரிய பயிராகிடுச்சுனாக்க மழைக்காலத்தில் பாதிப்புலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கும். இதுதான் கைலாபுரை கலை. நம்ம இன்றைக்கி அந்த கைலாபுரை களத்துக்கு போக வேண்டியதில்லை. ஏன்னா திரும்பி அங்கே போகணும். போயிட்டு களப்பறியெல்லாம் எப்படி நடக்குங்கிறத பார்வையிடணும். இப்போ எல்லா வயல்லையுமே தண்ணி கிடக்கு. நாளைக்கு கூட இது வந்து உரம் போடுறதுக்கு கூட இதே போதும். அந்த கடைசி வயலில் மட்டும்தான் தண்ணி குறைவாக இருக்குது. அதுக்கு தண்ணியை திறந்து விட்ருக்கோம். நாளைக்கு வந்து பூச்சி மருந்து பவர் ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பண்ணுவோம். அது தனியாக உங்களுக்கு ஒரு காணொலியில் போட்டு அதில் என்னென்ன மருந்து போடுறோம், எதுக்காக போடுறோங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக விளக்குவேன். இந்த காணொலியை கண்டு ரொம்ப மகிழ்வாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பசுமையையும் கண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் தெளிவாக சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.